கோவை மருதமலை தைப்பூச திருவிழா வழியில் வரும் பக்தர்களுக்கு இரவு முழுக்க அன்னதானம் வழங்கிய அகில பாரத மக்கள் கட்சியினர். கோவை மருதமலையில் அமைந்துள்ள ஏழாம்படை வீடு என அழைக்கப்படும் அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோவில் தைப்பூச விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக கோவை மட்டுமின்றி வெளியூர்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் காவடி ஏந்தியும் பாத யாத்திரையாக முருகனை வழிபட வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் இவ்வாறு வரும் பக்தர்களுக்கு அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் எஸ் ராமநாதன் தலைமையில் வடவள்ளி பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றது. அதன்படி இந்த ஆண்டு அன்னதான விழா மருதமலை மெயின் ரோடு முல்லை நகர் பகுதியில் நடைபெற்றது. இதில் அகில பாரத மக்கள் கட்சியினர் வான வேடிக்கை, பட்டாசுகள் வெடித்து வழி நெடுகிலும் வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் பக்தர்களுக்கு டிஃபன், தேநீர், ஹார்லிக்ஸ், பூஸ்ட், பிஸ்கெட் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக நடைபெற்ற அன்னதான துவக்க நிகழ்ச்சியில் இந்து இயக்கங்களின் முக்கிய பிரமுகர் பூரி கமல், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் கோவை ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் அகில பாரத மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் இளந்தென்றல் சிவா, மாவட்ட துணைத் தலைவர் சேகர், மண்டல தலைவர் வீரம் வினோத், இளைஞர் அணி தலைவர் சதீஷ், மகளிர் அணி பொறுப்பாளர் நிவேதா, கன்னிகா பரமேஸ்வரி, டிரஸ்ட் நிர்வாகி கண்ணன், ஆம்புலன்ஸ் ராகவன், கால்டாக்சி சிவா செந்தில் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ராமநாதன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர். இன்று தைப்பூசத்தை முன்னிட்டு நாளைக்கு தைப்பூசம். இன்னி நைட்லேருந்தே மருதமலைக்கு எல்லா பாத யாத்திரையாக எல்லா ஏரியாலேருந்தும் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலேருந்தும் பாத யாத்திரைக்காக வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானம், காஃபி, பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, பிஸ்கெட்டு எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். தண்ணி பாட்டில் அவங்கவுங்க வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறாங்க. இது திராவிட மாடல் ஆட்சி இல்லை, இது இது இந்துத்துவ ஆட்சி தான். இதை யாராலையும் அழிக்க முடியாது. கலைஞர் சொல்லிட்டு போயிட்டார், அப்புறம் ஸ்டாலின் சொன்னாங்க, அடுத்தது உதயநிதி. இப்படி யார் சொன்னாலும் ஒன்றுமே இங்கே வந்து தமிழ்நாட்டில் பருப்பு வேகாது. அதனால் பக்தர்கள் எண்ணிக்கை இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆகிட்டுருக்கு. அதனால் சனாதன தர்மம் என்றைக்கும் நிலச்சி நிற்குங்கிறத இந்த கூட்டத்தில் எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஜெய் ஸ்ரீராம். எங்களோட அழைப்பை ஏற்று பாமகலேருந்து கோவை ராஜ்ஜி வந்திருக்காரு. இந்துத்துவ அமைப்புலேருந்து பூரிகமல்ஜி எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம். பாரத் மாதா கி ஜெய்.
வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மாவட்ட செயலாளர் கோவை ராஜ். எனது ஆருயிர் நண்பர் அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவனர் திரு ராமநாதன் அவர்களுடைய அழைப்பின் பேரில் அரசியல் கடந்து மனித நேயத்தோடு அவருடைய நல்ல பணிகளை பாராட்டுவதற்காக நாங்கள் இங்கு அனைவரும் கூடியிருக்கிறோம். அகில பாரத மக்கள் கட்சி என்பது ஒரு சமுதாயத்திற்கான கட்சி என்று மக்கள் நினைத்தால் ஏமாந்து போவார்கள். தொடர்ந்து பல்வேறு விஷயங்களில் கவனித்து வருகிறேன். அவரது சேவை என்பது ஜாதி மதம் கடந்த ஒரு அழகான அரசியலை, சமூக நீதி அரசியலை, அதுவும் எங்கள் தலைவர் குறிப்பிட்டு சொல்லும் சமூக நீதி அரசியலை கோவையில் மிகச்சிறப்பாக எடுத்துக்காட்டு வருகிறார். அவர்களுக்கு எங்கள் அனைவரின் சார்பிலும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். தொடர்ச்சியானது. சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தடாகம் பகுதியில் யானைகள் மனித மோதல்கள் மிக அதிகமாக இருக்குது. ஒரு கொடூரமான முறையில் ஒரு சின்ன குழந்தையும் அவரது தந்தையும் யானை வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணி தந்தை இறந்துட்டார். குழந்தைக்கு வந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு ஃபுல்லாக ஃப்ராக்சர் ஆச்சு. நான் ஒரு குரூப்பில் உதவின்னு தான் போத்தேன். ஓடோடி வந்து அவங்க அந்த அந்த அவங்க கணவரை இழந்து வாழ்கிற அந்த பெண்ணுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவி பாமக சார்பில் பண்ணினாலும் பரவாயில்ல, நானும் பண்ணுறேன்னு வாலண்டியராக வந்து பண்ணார். இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக சமூகத்திற்கான கட்சின்னு நினச்சா ஏமாந்து. அவருடைய பல்வேறு ஈவெண்ட்டை வந்து நான் தொடர்ச்சியாக கவனிச்சிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மிக தாழ்த்தப்பட்ட சமுதாயம், தாழ்த்தப்பட்ட ச சாதாரண மக்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அதை நோக்கி தான் வந்து இவருடைய பயணங்கள் இருக்குது. நான் தொடர்ச்சியாக கவனிச்சுட்டு வரேன். இவருடைய ஒவ்வொரு அடிப்படையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சேவை மனப்பான்மை ஒன்று தான். தேர்தல் அரசியலை மட்டுமே நினச்சிட்டு எத்தனையோ பேர் வந்து ஃபோட்டோக்கு ஃபோட்டோ கொடுக்கறதுக்கு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்கு வேண்டி ஈவெண்ட் பண்ணுவாங்க. இவர் அதை வந்து ரொம்ப மனப்பூர்வமாக பண்ணுறாரு. எங்களுக்கே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி வந்து மருத மருதமலையில் பல்வேறு கணக்கான பக்தர்கள் வரும்போது அவங்களுக்கு நம்மாலான ஒரு பெரிய விஷயத்தை செய்யணும்னு சொல்லி அன்னதானம் உட்பட நீராகாரம் உட்பட காஃபிலேருந்து டீயிலேருந்து போன்வீட்டாலேருந்து நம்ம ஃபேமிலிக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் திரு ராமநாதன் சார் அவர்களும் சரி, அவர்களுடைய மொத்த நிர்வாகிகளும் இப்போ நம்மளுடைய எல்லா வேலைகளையும் விட்டு பொதுநலத்துக்காக வந்து நிற்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது பண்ணின இவங்களுக்கு எங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹிந்து எழுச்சி அப்படின்னு தான் சொல்லணும்.
இன்றைக்கி நம்ம முருகருக்கு பாத யாத்திரை போகிறாங்க. சதா சனாதன தர்மம் அப்படின்னா என்னங்கிறது இந்த பாத யாத்திரையில் தெரியும். எல்லா மதத்துக்காரங்களும் எல்லா ஜாதிக்காரங்களும் எந்த வேறு வேறுபாடு இல்லாமல் இந்த பாத யாத்திரை போயிட்டுருக்காங்க. இது நம்ம காலங்காலமாக நம்ம செஞ்ச புண்ணியத்தினால இது நடந்துகிட்ருக்கு. நம்ம முன்னோர்கள் வந்து அவ்வளோ வலுவாகவும் சக்தியாகவும் இந்த செயலை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. பதினெட்டு சித்தர்கள் பல இடங்களில் இதை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி முருகருங்கிறது ஒரு சாதாரண ஒரு இந்து மதத்துக்கு சொந்தம் இல்லை. உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா இன மக்களுக்கும் அவர் சொந்தமானவர். இந்த பாத யாத்திரைக்கு போகிற அத்தனை புண்ணியமும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் போய் சேரும். மோட்சத்துக்கு உண்டான ஞானத்துக்கு உண்டான வழியை நம்ம பக்தி மார்க்கத்தில் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் எல்லோரும் பங்கெடுத்த அத்தனை பேருக்கும் என்னோடய மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த ப பாத யாத்திரையில் கலந்துக்கிட்டதுக்கு சந்தோஷம் ஏற்படுது. இந்த உதவிகளை இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம சகோதரர்களையும் நான் வாழ்த்துறேன்.